இல்லாதவர்களிடம் ஏன் இந்த இரக்கம்? சுஜிதாவுடன் உள்ளே நுழைந்தார் மௌலி. ஆபீஸ் முடிந்து சஞ்சய் வந்திருந்தான். அக்கா லீலாவும் இருந்தாள். சரஸ்வதி நிமிர்ந்து பார்த்தாள். அருகில் வந்த சுஜிதா கொண்டு வந்த பலகாரங்கள், பழங்கள், பூ, புடவை என சகலத்தையும் எடுத்து வெளியே வைத்தாள். அவங்க அம்மா வீட்டில் கொடுத்துருக்காங்க. கொடுக்கறது இருக்கட்டும், அவங்க யாரும் கொண்டு வந்து விட வரலையா? நீங்கள் இவளை எங்கே பார்த்தீங்க? அவங்க வீட்டுக்கு நான் போனேன். எதுக்கு? நம்ம மருமகளை கூட்டிகிட்டு வர்றதுக்கு. என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லையே. இவ உங்களை வர சொன்னாளா? அவ எதுக்கு சொல்கிறா? அவளை கொண்டு வந்து விட குடும்பமே தயாராக இருந்துச்சு. நான் தான் அவசியம் இல்லை, என் மருமகளை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துட்டேன். லீலா, இது அதிக பிரசங்கித்தனமாக இல்லை? ஆமாம்மா, இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். நாங்கள் முடிவு பண்ண மாட்டோமா? நீங்கள் ஏன்ப்பா முந்திரி கொட்டை மாதிரி போனீங்க? நீ இருடி, அவ வர சொல்லியிருப்பா. இல்லாத்த நிறுத்துடி, தெரியும்டி உன்னை. 4 வருஷம் கழிச்சு உண்டான மருமக புகுந்த வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கா. நல்லதா 4 வார்த்தை பேச மாட்டியா சரஸ்வதி? ஏண்டா நீ என்ன ஊமையா? சுஜிதா, நீ உள்ள போய் படுமா. எதுக்கு? 4 நாளா ஓயாம ஒளியாம லீலா வேலை பார்த்து துவண்டாச்சு. இந்த வீட்டுக்கு உழைக்கணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்து? என் வீட்டில் போட்டது போட்டபடி வந்திருக்கேமா. விடிஞ்சதும் நான் புறப்படணும். நீ புறப்படுமா, வந்து உட்காரு. இனிமே அவ பார்த்துப்பா. தப்பு சரஸ்வதி, அவ பெட்ரெஸ்ட்ல இருக்கணும்னு டாக்டர் சொன்னது உனக்கு தெரியும். அதுக்காக தான் 2 மாதம் லீவு போட்டிருக்கா. அவளுக்கும் ஓய்வு கொடு. அப்படின்னா இந்த வீட்டு வேலைகளை யார் செய்யறது? ஒரு பிராமண மாமியை நான் ஏற்பாடு செஞ்சுருக்கேன். நாளைக்கு காலையில் வருவாங்க. எல்லா வேலையும் அவங்க செய்வாங்க. நீயும் கஷ்டப்பட வேண்டாம். என்ன சம்பளம்? மாதம் 15,000. அட கடவுளே, எத்தனை பெரிய தொகை இது! எல்லா வேலைகளையும் செய்யணும்னா கொடுத்து தானே ஆகணும் சரசு. யார் கொடுக்கறது? நாம தான். அதில் என்ன கஷ்டம்? ஏன் பேச மாட்டீங்க? லீவு போட்டால் நாளைக்கு சம்பளமும் வராது. இந்த பக்கம் சமையல்காரி சம்பளம், யார்கிட்ட இருக்கு பணம்? சரசு, பதட்டப்படாத. 2 பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. நமக்கு கஷ்டம் இல்லை. இது குடும்ப வாரிசு, நல்லபடியாக இந்த உலகத்தை பார்க்கணும். நீயும் மனசு வை சரசு, பணத்தை மட்டுமே பார்க்காத. உறவும் பாசமும் முக்கியம். நிறுத்தங்கப்பா, அம்மா தான் குடும்பத்தை நடத்தியாகணும். உங்களுக்கு என்ன தெரியும்? லீலா கேட்க மௌலி அருகில் வந்தார். அம்மாடி, எனக்கு எல்லாம் தெரியும். 30 வருஷத்துக்கு மாடு மாதிரி நான் தான் உழைச்சேன். உங்கள் அம்மா சல்லி காசு சம்பாதிக்கல. உங்களை எல்லாம் ஆளாக்க என் உழைப்பு தான் தேவைப்பட்டுச்சு. கொண்டு வந்து கொடுத்தா யார் வேணாலும் குடும்பம் நடத்தலாம், புரியுதா? நீயும் வேலைக்கு போகாதவ, உழைக்கிற சம்பாதிக்கிற ஒரு மருமக வாய் மூடி நிற்கிறா. நீங்க என்னடி ஆளாளுக்கு பேசுறீங்க? சரஸ்வதி சூடாகிவிட்டாள். சமையல்காரிக்கு நான் சம்பளம் தர முடியாது. நீ யாரடி தரத்துக்கு? வேண்டாண்டி, என் பென்ஷன் பணத்தை நான் கொடுக்குறேன், போதுமா?
அப்படி நீங்கள் தர முடியாது. ஏன் முடியாது? என்ன கேட்கணும்? எதுக்கு உன்னை கேட்கணும்? நான் கையெழுத்து போட்டு வாங்கினா ஏன் பணம்? அதை கொடுக்கறதுக்கு எப்படி செலவழிக்கணும்னு நான் முடிவெடுத்துப்பேன். நிறுத்துங்க. நான் உங்கள் பொண்டாட்டி, உங்கள் பணம் எனக்கு தான் சொந்தம். அப்படியா? சரி, நான் ஒத்துக்கிறேன். இது எல்லாருக்கும் பொருந்தும் இல்லையா? அப்படின்னா சஞ்சய் தன் சம்பளத்தை முழுசா சுஜிதா கையில் கொண்டு போய் கொடுக்கட்டும். அவதானே அவன் மனைவி, அவன் பணம் அவளுக்கு தானே சொந்தம். நியாயம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். சரஸ்வதி சூடாகிவிட்டாள். சஞ்சய், இதுக்கு நான் பதில் சொல்லலை, நீ சொல்லு. சஞ்சய் திரும்பினான். இந்த வீட்டில் அம்மா நிர்வாகம்தான் இத்தனை காலம் நடக்குது, இனியும் அதுதான் நடக்கும். இனிமேலும் என் சம்பளம் அம்மா கைக்கு தான் போகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நாங்கள் நடக்கலாம். வேற யாருக்கும் முடிவெடுக்கிற அதிகாரம் இங்கே இல்லை. லீலா சிரித்தாள். சரஸ்வதி அகங்காரமாக நிமிர்ந்தாள். போதுமா, என் பிள்ளை முகத்தில் அடிச்சிற மாதிரி சொல்லிட்டான், இனிமே அடங்குவீங்களா? சுஜிதாவை மௌலி பார்த்தார். இதை பாருடா, நீ உங்க அம்மாவுக்கு அடங்கி நட, அவளுக்கு அடிமையாயிரு, என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, புரியுதா? இத்தனை நாள் நான் அடிமையா இருந்தது போதும், இனிமே மாட்டேன். அப்படியா? என் பணத்தை கொடுத்து சமையல்காரியை நான் வரவழைக்கத்தான் போறேன், அதை யாரும் தடுக்க முடியாது. என் மருமக நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். என்னை விட அவ புருஷன் கணக்கு அக்கறை இருக்கணும். அது இல்லை. நிறுத்துங்க. இந்த வீட்டில் எனக்கு பிடிக்காதது எதுவும் நடக்காது, நான் வரவிட மாட்டேன். இது தப்பு சரஸ்வதி. இதை பாருங்க, உங்களுக்கு மற்றவங்களை கட்டுப்படுத்துகிற உரிமை சத்தியமாக இல்லை. உங்கள் பணத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், நான் தடுக்கலை. இங்கே இருக்கணும்னா என் சொல்லுக்கு கட்டுப்படணும். மௌலி ஆடிப்போனார். சுஜிதாவுக்கு அதை விட அதிர்ச்சியாக இருந்தது. சரசு, என்னை வீட்டை விட்டு போக சொல்றியா? இத்தனை நாள் உழைச்ச எனக்கு இதுதான் மரியாதையா? பிள்ளைங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்களா? அவங்க பேச மாட்டாங்க. சுஜிதா, 2 மாதம் லீவை கேன்சல் பண்ணிட்டு அடுத்த வாரம் நீ வேலைக்கு போ, புரியுதா? சுஜிதா அருகில் வந்தாள். சஞ்சயை நிமிர்ந்து பார்த்தாள். நீங்க என்ன சொல்றீங்க? லீவை கேன்சல் பண்ணட்டுமா? நான் வேலைக்கு போகணுமா? அதான் அம்மா சொல்லிட்டாங்கல்ல, சொன்னதை செய். அப்படியாத்த? என் கேள்வி கேட்டுக்கிற நிற்கிற வேலைக்கு போய் வீட்டு வேலைகளையும் கவனி. எல்லா கர்ப்பிணிகளும் செய்கிறது தான், புதுசா நீ மட்டும்தான் சுமக்கிறியா என்ன? என்னங்க, மாமாவை எங்கே வேணாலும் போகலான்னு சொல்கிறாங்க, அதை பற்றி உனக்கு என்ன? அது எங்கே பிரச்சனை? இல்லத்த, இதில் எனக்கும் பங்குண்டு. என்ன சொல்கிற? எனக்காக வாதாடி என் மேலே இருக்கிற அக்கறையை காட்டுற ஒரே ஜீவன் இந்த வீட்டில் மாமா மட்டும்தான். இப்போவும் அவர் அவமானப்பட்டு நிற்கிறது அவருக்காக இல்லை, எனக்காக. அப்படி இருக்க நான் பார்த்துட்டு சும்மா இருக்கலாமா? சஞ்சய் அருகில் வந்தா. ஏன், நீ என்ன செய்ய போற?
நான் என் லீவை கேன்சல் பண்ண முடியாது. மாமா விருப்பப்படி உதவியால் போடட்டும், நானும் ஓய்வெடுக்கலாம். இல்லை, அம்மா சொல்கிறத கேட்கலனா அப்பா மட்டும் இல்லை, நீயும் இந்த வீட்டில் இருக்க முடியாது. ஆமாண்டி, உன் புருஷன் பேச்சை கேட்டு நடக்கிறதா இருந்தா இந்த வீட்டில் உனக்கு மரியாதை. உங்களுக்கு மட்டும் இது பொருந்தாதா அத்தை? விசுக்கென அத்தனை பேரும் திரும்பினார்கள். சுஜிதாவின் முதல் எதிர்ப்பு. அவ பாட்டுக்கு என்னை கேவலப்படுத்துறா, நீ பார்த்துக்கிட்டு சும்மா நிற்கிற சஞ்சய். சஞ்சய் பாய்ந்து வந்தான். சுஜிதா, இது தப்பு, மன்னிப்பு கேளு அம்மா கிட்ட. இல்லைங்க, மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நான் தப்பாக எதுவும் பேசலை. அப்படி நான் கேட்கணுன்னா முதல்ல அத்தை மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கட்டும். என்ன பேசுகிற நீ? அம்மா மன்னிப்பு கேட்குறதா? அதில் தப்பில்லை, அவர் புருஷன் தானே. சரஸ்வதி எழுந்து விட்டாள். சஞ்சய், இன்னைக்கு இவ ஓவரா பேசுறா, இது யார் கொடுத்த தைரியம்? அவ இந்த வீட்டில் இருக்கணுமா வேண்டாமான்னு கேளு. சுஜிதா கேட்கவே இல்லை. நல்லா கேட்டேன், நான் மட்டும் இல்லை, மாமாவும் இந்த வீட்டில் தான் வாழணும். உழைச்சு கொட்டின ஒரு குடும்பத் தலைவரை அவரோட பொண்டாட்டி பிள்ளைங்க தூக்கி எறிய தயாராயிட்டா நான் எதுக்கு உங்களுக்கு கட்டுப்படணும்? ஏ என்னடி சொல்கிற? குடும்ப தலைவன், புருஷன், அப்பான்னு இத்தனை இருந்தும் அவரை யாரும் மதிக்கலை. ஒரு கர்ப்பிணி மேலே நியாயமான இரக்கம் உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் இல்லை. பாசம் விடுபட்டு போன இந்த வீட்டில் என்ன இருக்கு? என்னடா சஞ்சய் இது? சஞ்சய் கையை ஓங்கிவிட மௌலி பதற கையை படக்கென பிடித்தாள் சுஜிதா. அத்தனை பேரும் ஆடி போக மனைவியை கை நீட்டி அடிக்க வர்றதே அநாகரிகம். அதுலேயும் ஒரு கர்ப்பிணிக்கு நேராக கை ஓங்குறது சுத்தமாக காட்டு மிராண்டித்தனம். என்னடி சொன்ன? இது வரைக்கும் சொல்லலை, இனிமே தான் சொல்ல போகிறேன். நீயும் உங்கள் அம்மாவும் ஒரு கர்ப்பிணிக்கு டார்ச்சர் கொடுக்குறீங்கன்னு போலீஸில் புகார் தர முடியும். என்னால் செய்யட்டுமா? சரஸ்வதி மிரண்டாள். இதுவரை இந்த எல்லைக்கு சுஜிதா போகாததால் அந்த குடும்பமே கலவரத்தின் உச்சியில் நின்றது. என்னடி மிரட்டலா? உனக்கு மூளை கலங்கி போச்சா? இல்லை, இப்பதான் தெளிஞ்சிருக்கு. இனிமேலும் நான் பேசலைனா பெண் குலத்துக்கே அது பெருத்த அவமானம். நான் பேசித்தான் ஆகணும். மௌலி உற்சாகமாக நிமிர்ந்தார். இன்னும் என்னடி பேச போற? அத்தை, 4 வருஷம் கழிச்சு வந்திருக்க வாரிசு இது, உங்க குடும்ப வாரிசு. இதை நான் நல்லபடியா பெத்து கொடுக்கறது என்னோட கடமை. புரியுதா? இது நாள் வரைக்கும் இந்த வீட்டில் உழைக்க நான் தயங்கினதே இல்லை. நான் வேலைக்கு போறேன்னு சம்பாதிக்கிறேன்னு சொன்னதில்லை. ஆனால் இப்போ இந்த குழந்தைக்காக எல்லாரும் குடும்பத்தில் ஒத்துழைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நான் நல்லபடியாக இந்த குழந்தைய பெத்தெடுக்கிற வரைக்கும் எல்லாரும் ஒத்துழைக்கணும். இது உங்கள் குடும்ப சொத்து. ஒரு குழந்தை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக பிறக்கணும்னா அதுக்கு எல்லாரும் உதவணும். அதை சுமக்கிற தாய் தெளிவாக இருக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? லீலா கேட்க, தெரியாதுன்னு நான் சொல்லலை.
உபதேசம் கொடிக்கட்டி பறக்குது. லீலா கடுப்புடன் சொல்ல, அப்படி இல்லை அண்ணி. இதை பாரு சுஜிதா, நீ இந்த வீட்டுக்கு வாழ வந்தவ. எங்க அம்மா என் தம்பி எல்லாத்துக்கும் தெரியும். நீ எதையும் சொல்லித்தர வேண்டாம். அம்மா சொல்றதை கேட்டு நட. நீ சொல்லுடா சஞ்சய். அதான் நீ சொல்லிட்டியேக்கா. சரி சொல்லுங்க, எப்படி நடக்கணும்? அம்மா சொல்றபடி ஒரு வாரம் லீவு போட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போ. 15,000 கொடுத்து யாரையும் வேலைக்கு வைக்க வேண்டாம். நீயே செய். வீட்டு வேலைகளை செஞ்ச காரணமா எந்த ஒரு பொண்ணும் பிரசவத்தில் பாதிப்பு வராது. புரியுதா? நல்லா சொல்லுடி லீலா. மௌலி அருகில் வந்தார். லீலா, நீயும் ஒரு பொண்ணு. அவ வீட்டில் மட்டும் வேலை செஞ்சா போதாது, ஆஃபீஸ்லேயும் பொறுப்பு இருக்கு அவளுக்கு. அந்த கஷ்டம் உனக்கு புரியாது. அப்பா, இதில் நீங்கள் தலையிடாதீங்க. நீ தலையிடாத லீலா, நீ இன்னொரு வீட்டுக்கு வாழ போயாச்சு, அதனால் இதை பற்றி பேச வேண்டாம். சுஜிதா இந்த வீட்டு மருமக, எங்கள் குடும்ப வாரிசை நாங்கள் பார்த்துப்போம், புரியுதா? அப்பா, என்னை அவமானப்படுத்துறீங்களா? இல்லைம்மா, நியாயத்தை எடுத்து சொல்கிறேன். நிறுத்துங்க. என் மகளுக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் உண்டு. அவளை தடுக்க நீங்கள் யாரு? மௌலி முகம் சுருங்கியது. அதை சுஜிதா பார்த்தாள். அத்தை, மாமாவுக்கு என் விஷயத்தில் தலையிட எல்லா உரிமையும் உண்டு. அதை தடுக்க யாருக்கும் உரிமை இல்லை. கேட்டியாடா? சஞ்சய் விசுக்கென திரும்ப, இதை பாருங்க, உங்க அப்பா தலையிடக்கூடாதுன்னு உங்க அம்மா சொன்னா உங்களை தலையிடக்கூடாதுன்னு சொல்ற உரிமை எனக்கு உண்டு. அப்படி சொன்னா இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது. ஏன்னா இது அவன் வீடு. சரஸ்வதி சிரிக்க, நிறுத்து சரசு, 4 வருஷங்களா அவளோ சம்பாதிக்கிறா, லட்சக்கணக்காக பணம் கொண்டு வந்தாச்சு. அவ ஒன்றும் அடிமை இல்லை. அவளை இந்த வீட்டில் இருக்க முடியாதுங்கிற உரிமை உனக்கில்லை. அவ கொண்டு வர்ற கரன்சிகளை கை நீட்டி வாங்கினவ நீ. இப்படி பேச வெக்கமா இல்லையா உனக்கு? சரஸ்வதி கொதித்து போனாள். நரம்புகள் புடைக்க நிமிர்ந்தாள். சஞ்சய், இனிமே நீ தான் பேசணும். உன் புள்ளைய சுமக்கிறா, உனக்கு அடங்கினா இந்த வீட்டில் அவ இருக்கலாம். நீ யோசி, உன் மரியாதையை நீ காப்பாத்திக்கோ. பிள்ளைய அம்மா உசுப்பி விட சஞ்சய் அருகில் வந்தான். கேட்டே இல்லை. என்ன சொல்ற? உங்களுக்குன்னு சுய சிந்தனை இல்லையா? நான் உங்க மனைவி, கை நிறைய சம்பாதிக்கிறவ, உங்க பிள்ளைய சுமக்கிறேன். என் மேல உங்களுக்கு பாசமே இல்லையா? என் நிலைமைக்காக நீங்க இறங்கலையா? இப்பவும் உங்க அம்மா பேச்சு கேட்டுதான் நடப்பீங்களா? டேய், அவ உன்னை உசுப்பி விடுறா, நம்பாத. சஞ்சய் பேசவில்லை. நீ ராஜாடா, இவளுக்கு அடங்கி போயிடாத. சரஸ்வதி தூண்டிவிட லீலா அதற்கு பக்கமேளம் வாசிக்க மௌலி அருகில் வந்தார். சுஜிதா, என்னம்மா சொல்ற? இவனுக்கு என்ன பதில் சொல்ல போற? மாமா, இனிமே நீங்க என்ன சொன்னாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன். மௌலி ஒரு முறை எல்லாரையும் பார்த்தார். இனிமே நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம். சுஜிதா, இவங்க யாருக்கும் இறக்கம் இல்லை. இந்த குழந்தைய நீ நல்லபடியா பெத்தெடுக்கணும். அதனால வெளியில போயிடலாம், அப்பதான் அது முடியும். சரி மாமா, வெளியே எங்க போவீங்க? அவளோட பிறந்த வீட்டுக்கா? அங்க நீங்க போய் இருக்க முடியுமா? இருந்தா மரியாதை இருக்குமா? சரஸ்வதி கேட்க, அம்மா, மனைவி மகனை உதறிட்டு மருமக பின்னாடி போறவருக்கு மான மரியாதையை பற்றி என்ன கவலை? லீலா கேட்க சுஜிதா அருகில் வந்தார். அண்ணி, என் பிறந்த வீட்டுக்கு நானே போக மாட்டேன். எனக்காக குரல் கொடுக்கிற ஒரே ஜீவன் மாமா. அவரோட மானம் பாதிக்கிற மாதிரி ஒரு நாளும் நான் விட மாட்டேன். தெருவில் நிற்பீங்களா? சரசு கேட்க, அதை பற்றி உனக்கு என்னடி கவலை? இங்கே இருக்கக்கூடாதுன்னு நீ சொல்லியாச்சு, அதோட நிறுத்திக்கோ. மருமக ரத்தத்தை உறிஞ்சி அவ பணத்தை வாங்கி பொண்ணுங்களுக்கு தார வார்த்தை வெக்கங்கெட்ட தாய் நீ. உனக்கு பேசுகிற தகுதி இருக்கா? எல்லா அம்மாக்களும் ரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாங்க பிள்ளைங்களுக்கு. நீ விஷத்தை பாலாக்கி வாய் வழியாக ஊட்டி வளர்த்துருக்க, அதான் உன் பிள்ளைங்க இப்படி இருக்கு. அப்பா நிறுத்துடா. உன் பொண்டாட்டிக்கிட்ட நீ பேசலான்னா ஏன் பொண்டாட்டிக்கிட்ட நானும் பேசலாம். அதை தடுக்கிற உரிமை உனக்கு கிடையாது. சஞ்சய் முகம் இருள சுஜிதா தன் துணிமணிகளை எடுத்து வச்சுக்கோ, நான் வண்டி கொண்டு வர்றேன், புறப்படலாம். சரி மாமா. சுஜிதா உள்நோக்கி திரும்பினாள். அண்ணி, நீங்க கூட வாங்க. இந்த வீட்டிலேருந்து நான் எதையாவது எடுத்துட்டு போயிடுவேன்னு அத்தை பழி போடுறாங்க. மௌலி அருகில் வந்தார். எடுத்தாலும் அது திருட்டு இல்லை. மாதம் 40,000 சம்பளம்னு 4 வருஷத்துக்கு கணக்கு போட்டு கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் போதுமா? சஞ்சய் முகம் இறுகிவிட்டது. இதை பாருடா, கர்ப்பம் சுரந்த மனைவியை நீ வீட்டை விட்டு வெளியே அனுப்புற. இந்த பாவத்துக்கு நீ அனுபவிக்காம இருக்க மாட்ட. பெத்தவளை மதிக்கிறது நியாயம்தான். ஆனால் கட்டின மனைவியை கண்ணீர் வடிக்க விட்டுட்டு பெத்தவ பின்னாடி நடக்கிறவன் மனுஷனே இல்லடா. யோசி, பாவங்களை சேர்த்துக்கிட்டே போகாத. சுஜிதா கட்ட வேண்டிய துணிகளை மட்டும் எடுத்துக்கொண்டாள். வெளியே வந்தாள். மாமா, உங்க துணிகளையும் எடுத்துக்கிட்டேன். சரிம்மா, போகலாம். அவர் பின்னால் நடந்தாள் சுஜிதா. வாசலில் இறங்கினார்கள். சரஸ்வதிக்கு சுருக்கென்று ஆகிவிட்டது. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. எப்போதும் அடங்கி கிடக்கும் புருஷன், எதிர்வார்த்தையே பேசாத மருமகள் இன்று எகிறிவிட்டார்கள். அதுவும் எப்படி வீட்டை விட்டு வெளியே போகும் அளவுக்கு துணிந்து இறங்கிவிட்டார்கள். என்ன செய்வார்கள்? எங்கே போவார்கள்? லீலா அருகில் வந்தார். என்னம்மா இது? அவ கர்ப்பிணி பொண்ணு, இவர் வயசானவர், ரெண்டு பேரும் எங்கம்மா போவாங்க? திமிரு, தெருவில் நிற்பாங்க. இவங்க எங்கே போய் தங்க முடியும்? இந்த நிலையில இவங்களை யாரு கூட வச்சுப்பாங்க? பிறந்த வீட்டில் தங்க மாட்டேன்னு சொல்றா. தனியாக வாழ முடியலைன்னா இங்கே வந்து நம்ம காலில் விழுந்து தானே ஆகணும். சஞ்சய் எதுவும் பேசாமல் உள்ளே வந்தான். அவனையும் இது பெரிதாக பாதித்து விட்டது. இந்த 4 வருஷங்கள்ல ஒரு நாள் கூட சுஜிதா எதிர்த்து பேசியதே இல்லை. சொல்லும் அத்தனைக்கும் தலையாட்டி கொண்டு மாடு போல உழைத்தவள் இன்று மாறிவிட்டாள். அவள் முகத்தில் ஒரு வைராகியம் இருக்கு. என்னால வாழ்ந்து காட்ட முடியும்னு ஒரு வெறியும் தெரியுது. குழந்தை காலம் தொட்டு இன்று வரை சஞ்சய்க்கு சுய சிந்தனையே இருந்ததில்லை.
அம்மா பேச்சுக்கு தலையாட்டி வாழ்ந்தவன் அவனது தேவைகள் எல்லாம் நிறைவேறி கேட்டதெல்லாம் கிடைத்து நல்ல நிலைக்கு வந்துவிட்டான். அதனால் மற்றவர்களின் உணர்வுகளோ கஷ்டங்களோ அவனுக்கு புரியவில்லை. இன்று அப்பாவும் மனைவியும் வீட்டை விட்டே புறப்பட்டு விட்டார்கள். அப்பா 30 வருடங்கள் இந்த குடும்பத்துக்காக பாடுபட்டவர். சுஜிதா இப்போது உழைத்து கொண்டிருப்பவள். இவர்கள் வெளியே போவது சரியா? அம்மா எடுத்தது தப்பான முடிவா? ஒரு தப்புக்கு நான் பக்கபலமாக இருந்துவிட்டேனா? உள்ளே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி பெரிதாகி கொண்டதே விட்டது.